நான் பண்ண தப்பை நீங்கள் யாருமே பண்ணிடாதீங்க. பக்காவாக இருக்குது. இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். Thank you. போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். சடனாக என்னன்னு தெரில, போலீஸ்காரன்லாம் வந்து வீடியோ எடுத்திருந்தா கண்டிப்பாக நம்மளை வந்து பிடிச்சி வச்சுருப்பாங்க. க்ரௌடை பற்றி தான் இப்போ சொல்லியே ஆகணும்.
सब्सक्राइब करो।
பொருள் வாங்க முடியாது, எதுவும் வாங்க முடியாது. உங்கள் பொருளை வேணால் பத்திரமா பார்த்துக்கலாம். அது மட்டும் வாட்சஸ் கிடைக்கும், ஏன் சொல்ல போனால் மொபைல் கிடைக்கும். இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா உங்களுடைய பொருளுமே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் இருக்கும். ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் பிரவீன்ஜோ பேசுகிறேன். பேசலாமா? மும்பை சீரிஸோட செகண்ட் எபிசோடை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஆக்சுவலாக மும்பையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் சோர் பஜார்னா என்னன்ட்டு. ஸோ சோர் பஜார்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா திருட்டு மார்க்கெட். அந்த திருட்டு மார்க்கெட்டை பற்றி தான் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த ஜாக்கெட் டூ ஹண்ட்ரட் மட்டும் தான். ஸோ இது எல்லாமே நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருட்டு மார்க்கெட்டில் தான். இருந்தாலுமே நான் பண்ண தப்பை நீங்கள் யாருமே பண்ணிடாதீங்க. ஸோ அது என்ன தப்புனா இந்த வீடியோவை எண்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ கடை போட போகிறாங்க. இப்போ தான் எடுத்து வைக்கிறாங்க. டைம் கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. க்ரௌடு பாருங்கள். லெஃப்ட் ரைட்டும் வாங்க, சோர் பஜார்னா என்ன அதை பற்றி பேசுவோம். சோர் பஜார்னா மும்பையில் இருக்க எல்லாருமே சொல்கிறது ஒரு திருட்டு மார்க்கெட். அதாவது சோர்னா வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு. ஸோ அது சோர் பஜார்னா திருட்டு மார்க்கெட். திருடுற பொருள்லாம் வந்து அங்கே தான் சேல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணோம், அந்த பிளேஸுக்கு விசிட் பண்ண போயிருந்தோம். ஆக்சுவலாக அந்த சோர் பஜாரோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு மார்னிங் டென் வரைக்கும் தான். அதாவது விடிய காலை நாலு மணிலேருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் தான். வியாழக்கிழமை நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் விடிய காலையில். ஸோ இந்த டைமிங்கில் தான் பார்த்தீங்கன்னா அந்த சோர் பஜார் ஓப்பனில் இருக்கும். ஓகே, எவ்வளோ வரும் ப்ரோ? ப்ரோ பக்காவாக இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்க?
करो
ஓகே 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 டன். சூப்பராக இருக்குது.
दोनों पैक कर दो। नहीं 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 भाई, वो नहीं होगा। अभी तुम्हारे सामने गिराक छोड़ा भाई मैंने, ऐसा वो मत करो अभी आप।
இது காட்டுங்க ப்ரோ.
ला भाई इधर लो,
அப்படிங்களா? பிராண்டடாக இருக்குது.
खोलो ना, देखो।
ஏன்னா ஃபுல்லாகவே
पैसा ही आएगा। आइडिया रुक जा, इधर ला, इधर
ஜாக்கெட்ஸ் தான் ஃபுல்லாக ஃபுல்லாக.
आइडिया भाई, आइडिया भाई, आइडिया
ஆ வா
पकड़ दो सही वो उधर से।
ஆ ஃபோர்
நல்லா இருக்கா ப்ரோ? ப்ரோ சூப்பராக ப்ரோ இது.
இரநூறுவாய்க்கு ஒருத்தா பாப்பா. ப்ரோ இந்த பிளாக் நல்லா இருக்கு ப்ரோ. ப்ரோ ப்ரோ இந்த ப்ரோ இந்த பிளாக் நல்லா இருக்கு. இந்த பிளாக் எடுத்துக்க ப்ரோ. ஐஸ் இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ப்ரோ க்யூட்டாக இருக்கு ப்ரோ. வருத்து ப்ரோ, வருத்து வருத்து எடுத்துலாம்.
எடுத்துக்கலாமா? ஆ எடுத்துக்கலாம் அப்படியே.
போட்டு பாருங்களா?
ஆ வேணாம் வேணாம் ப்ரோ, அவ்வளோதான், அப்படியே எடுத்துக்கலாம்.
பாய் பாய் எது
நை நை நை. இப்போ இது என்ன ப்ரோ? இது எவ்வளோ அந்த ஷர்ட்ஸு போலோ?
அது ஷார்ட்ஸ் ப்ரோ.
எவ்வளோ அந்த ஷர்ட்ஸ்?
கைசா பாய்? நூறுரூவா.
நூறுரூபாவா? எல்லாம் ஹண்ட்ரடா?
भाई कितना बोला था?
ஹண்ட்ரட்.
நூறுரூவா.
चाहिए, ऐसा नहीं चोर बाजार हम लोग ये डालते।
सब आएगा, सब आएगा।
ஓகே, ஆ சப் thank you. போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ப்ரோ நூறுரூவா டிஷர்ட்டு, நூறுரூவா ப்ரோ. அந்த மாதிரி சேல்.
நூறுரூவா. நானும் அதை ஃபஸ்ட் டைம் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஃப்ரெண்டெல்லாம் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஏரியாவிலேருந்து அந்த சோர் பஜாருக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், மேப் போட்டு ப்ராப்பராக ஒரு ஒன் ஓ கிளாக்கே அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். ஒன் ஓ கிளாக் போன உடனே தான் தெரியுது, நம்மளை விட ஒரு இரநூறு முந்நூறு பேர் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சடனாக என்னன்னு தெரில, போலீஸ்காரன்லாம் வந்து வந்தாங்க, டப்பு டப்புன்னு அடித்தாங்க. அங்கே இருக்கிற பொருளெல்லாம் வந்து டப்புன்னு எடுத்துகிட்டு போயிட்டு வண்டியில் வச்சிட்டாங்க. ஸோ எனக்கே தெரில, அதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தா கண்டிப்பாக நம்மளை வந்து பிடிச்சி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக அப்படி பண்ணாங்கன்னு தெரில. அதாவது ரோட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா அங்கே தான் எடுத்தேன், இந்த ஜாக்கெட் அங்கே தான் எடுத்தேன். இது ரெண்டுமே சேர்த்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான். இந்த மாதிரி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளேயே நம்ம நிறைய பொருள் வாங்கலாம், அதுவும் பிராண்டடாகவும் வாங்கலாம். ஸோ நிறைய பொருள் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ நான் வந்து விசிட் பண்ணும்போது எனக்கு இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் புதுசாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரௌடு க்ரௌடை பற்றி தான் இப்போ சொல்லியே ஆகணும். கொஞ்சம் நஞ்ச க்ரௌடு இல்லைங்க. அட்லீஸ்ட் நான் கோப்ரோ இப்படி எடுத்துகிட்டு போகும்போது என்னோடய கோப்ரோவோட மைக்கு ப்ளஸ் வந்து அந்த லைட் எல்லாமே கீழே விழுந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு கூட்ட நெரிச்சல்.
कितना है इसका?
दो सौ दो सौ दो सौ।
हाँ
आओ भाई, आओ भाई।
चाय चाय चाय।
सब्सक्राइब करो।
तीन सौ रुपया, तीन सौ।
முந்நூறுவாவா?
थोड़ा सा आठ सौ हो गया।
யா யா
भाई वो सही है।
ப்ரோ, இது எவ்வளோன்னு கேளுங்க கிட்ஸுக்கெலாம்.
சின்ன பசங்க
ம்
अरे घर पे देखते रहना बस, सब नया।
பேர் என்ன ப்ரோ? பேக்கில் எவ்வளோ சொன்னாங்க?
কত সাইজ ঠিক আছে না বেটা? না না, এটা থেকে অতগুলো ঠিক আছে।
ওয়ান ঠিক আছে।
এটা থেকে অতগুলো। और दो प्लेट
தப்பி தவறி விடிய காலைல நாலு மணிக்கெலாம் சோர் பஜார் வந்துடாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொருள் வாங்கலாம் அது வாங்கலாம்னு ஆசையாக வந்திருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், பொருள் வாங்க முடியாது, எதுவும் வாங்க முடியாது. உங்கள் பொருளை வேணால் பத்திரமா பார்த்துக்கலாம், அது மட்டும் தான் பண்ண முடியும். என்னால் வந்து சடனாக பார்த்தீங்கன்னா பொருள் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ க்ரௌடு. சரி, எதுக்காக நான் இப்படி இதெல்லாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்ஸ் சோர் பஜார் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் தயவு செய்து சொல்கிறேன், காலையில் நாலு மணிக்கெலாம் போயிடாதீங்க. அப்படி போனால் அட்லீஸ்ட் ஒரு seven o'clock eight o'clock போங்க. அப்படி இருக்கிற பொருளையாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் நாலு மணிக்கு போனீங்கன்னா உங்கள் டைம் வேஸ்ட்டு. அதாவது நீங்கள் விசிட்டும் பண்ண முடியாது. கூட்ட நெரிசலில் உங்களோட ஃபோன், பேக் ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் சோர் பஜார் போகிற மாதிரி இருந்தால் ஒன்ஸ் நீங்கள் ட்ரெயினில் போங்க, இல்லை டாக்ஸியில் போயிடுங்க, இல்லை ஆட்டோ கூட புக் பண்ணி போங்க. தயவுசெய்து பைக் எடுத்துகிட்டு போகாதீங்க. பார்க் பண்ணுறதுக்கு சுத்தமாக இடமும் கிடையாது. அதே மாதிரி இப்படின்றதுக்குள்ளே உங்களுடைய பைக்கு காணாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்காக நான் பர்சனலாக சொல்கிறேன். நாலு மணிக்கெலாம் போனீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் வாங்கலாம் முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தனா ஒருத்தன் அந்த மாதிரி ஒருத்தன் நிறைய பொருள் அப்படியே ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு அப்படியே அவ்வளோ கொட்டி கிடக்குதுங்க.
ஸோ நான் கொஞ்ச நேரத்தில் ஸ்டன் ஆகிட்டேன். என்ன என்னால் அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஏன்னா நான் இதை vlog எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருந்துச்சு. என்னால் இப்படி கை தூக்க முடியல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு. ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் சூப்பராக இந்த ஒரு டைமிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா பொருளுமே அங்கே கிடைக்கும். எலக்ட்ரானிக் பொருள் கிடைக்கும், ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கும், பிராண்டடான ஷூஸ் கிடைக்கும், வாட்சஸ் கிடைக்கும், ஏன் சொல்ல போனால் மொபைல் கிடைக்கும். இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா உங்களுடைய பொருளுமே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேஃபாக போயிட்டு அந்த சோர் பஜாரை விசிட் பண்ணுங்கள். நான் பண்ண இந்த தப்பை நீங்கள் யாருமே பண்ணிடாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் போகிற இடத்த விஷுவலாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச இடமா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த இடத்த போய் விசிட் பண்ணி பார்க்குறேன். அது வர தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்மளோட தீஃப் கேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். தேர்ட் எபிசோடில் சந்திப்போம். Love you guys.